Hi friends, Karthik Deepa serial ப்ரொமோவில் ஒரு குட்டி ப்ரிடிக்ஷன் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராஜராஜனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. உடனே அவங்க அவங்களோட அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை அழைச்சிட்டு கோவிலுக்கு வராங்க. இந்த பக்கம் மயிலும் கூடவே வந்திருக்காங்க. பாட்டியை பார்த்தா ராஜராஜ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னதும், இல்லப்பா நீ எந்த தப்பு பண்ணல, உன் அப்பா பண்ண தப்புக்கு நீ வந்து புண்ணிய தேடி போயிருக்கப்பா, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க உன்னை கடைசி வரைக்கும் பார்க்காம நான் இல்லாம போயிடுவோன்னு நினைச்சிட்டேன், உன்னை பார்த்துட்டப்பா ராசா, இதுக்கப்புறமா நான் இல்லாம போனாலும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு போதும், ஐயோ பாட்டி ஏன் பாட்டி இப்படி பேசுறீங்க அப்படின்னு Karthik சத்தம் போடுறாங்க. ஆமாப்பா, இன்னைக்கு என் புள்ள என்ன பார்த்துருக்கானா அதுக்கு முழுக்க காரணம் நீ ஒருத்தன் மட்டும்தான்ப்பா ராசா, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு பாட்டி Karthik கு நன்றி சொல்றாங்க. என்ன பாட்டி இதெல்லாம், நாம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நீங்க போய் எனக்கு நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படிலாம் சொல்லி என்னை ஒதுக்கி வைக்காதீங்க பாட்டி அப்படின்னு Karthik வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அம்மா இத்தனை நாளா எனக்கு Karthi வந்து என் தங்கச்சி மாவனு தெரியாம தப்பு பண்ணிட்டேம்மா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க மாமா, எதுக்காக நடந்த விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க எல்லாம் தெரியாம தானே நடந்துச்சு, கவலைப்படாதீங்க மாமா, கூடிய சீக்கிரமே அத்தையும் உங்களையும் கண்டிப்பா நான் பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன், நீங்களே வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க அப்படின்னு போதும், ஆமா மாப்பிள்ளை எனக்கு நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் உங்க மேல இருக்கிற பழியை நீங்க எப்படியாச்சும் துடைக்கணும் அப்படின்னதோ கவலைப்படாதீங்க மாமா, அதான் நீங்க எல்லாரும் என் கூட இருக்கீங்களே, கண்டிப்பா எப்படியாச்சும் நான் என் மேல ஏற்பட்ட பழியை துடைச்சு உங்களை இந்த ஊருக்கு கூட்டிட்டு வரத்தான் போறேங்கிற மாதிரி Karthik அந்த இடத்துல சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சரி பாட்டி, நீங்க விட்டா பேசிட்டே இருப்பீங்க, இப்போ மாமா ரொம்ப நேரமா வெளியில வந்திருக்காரு, அதனால அத்தை வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, நாங்க கிளம்புற பாட்டி, உங்களுக்கு எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ சொல்லுங்க, கண்டிப்பா மாமாவை நான் கோவிலுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னதும் பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ராஜராஜன், Karthik, மனமா மயில் மூணு பேருமே கிளம்புறாங்க. இந்த பக்கம் ராஜராஜன், இங்க பாருப்பா, நீ எப்படியாச்சும் அந்த வீட்டுக்கு வரணும், நான் எப்படிப்பா உன்னை கூட்டி போறது அப்படின்னு போதும், மாமா கண்டிப்பா அத்தையை அவங்க வாயால என்னை வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க, ஃபர்ஸ்ட் என் மேல இருக்கிற பழியை நான் துடைக்கிறேன் அப்படின்னு போதும், சரிப்பா சரிப்பா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குப்பா, ஆனா எப்படியாச்சும் நான் உன் அம்மாவையும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறப்பா, எனக்கு இருக்கிறது என் ஒரே ஒரு தங்கச்சி என் அபிராமி, நான் எப்படியாச்சும் அவளை பார்க்கணும் அப்படின்னதும், கவலைப்படாதீங்க மாமா, கூடிய சீக்கிரம் நான் உங்களை அம்மாவை மீட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னுட்டு Karthi வந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் மயிலும் நம்ம ராஜராஜனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதே டைம் வந்து நம்ம மாயா மகேஷ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்பாடா ஒரு சனியை நம்மளை விட்டு போச்சு, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா நம்மளை பற்றிய உண்மை அந்த மயிலுக்கு தெரியுமே, வீட்டில் இருக்கிற யாரா யார்கிட்டயாச்சும் அவன் உண்மையை சொன்னான்னா என்ன பண்ணுறது? இங்கே பாரு, கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அப்படியே அந்த அளவுக்கு அவனுக்கிட்ட அறிவும் இல்லை ஆதாரமும் இல்லை அப்படின்னதும் ஆமாம் அதுவும் சரிதான் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த பக்கம் சந்திராவும் சிவனாண்டியும் மீட் பண்றாங்க. என்னங்க இப்பதான் நிம்மதியா இருக்கு, இனி எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்தை ஒரு ஆட்டம் காட்டலாம் அப்படின்னதும் ஆமா எப்படி என்னோட திட்டம் அப்படின்னதும் சூப்பருங்க, இந்த ட்விஸ்ட்டை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சந்திராவும் வந்து ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, ஆனா ஒரு விஷயம், இப்போ அந்த மயிலை வந்து நம்பிடலாம், அவன் அந்த சிலம்பம் பக்கம் தான் நிற்கான், அவன் நம்மளை மாட்டி விடலையும் மாட்டி விடுவான், எதுக்கும் அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ, பாக்குறதுக்கு தான் அவன் காமெடி பேஸ், ஆனா கடுமையா மூளை கொஞ்சம் அவனுக்கு வேலை செய்யுது இப்போ. ஏன்னா அந்த சிலம்பத்தோட எப்போ கூடினானோ அப்பல இருந்து ஒரு மார்க்கமாவே இருக்கான் அப்படின்னதும் ஆமாங்க அவனுக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சு இப்போலாம், ஏன்னா என்னையே எதிர்த்து பேசுறான்னா பாருங்களேன் அப்படின்னு சந்திரா வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி எதுக்கும் கொஞ்சம் அவன்கிட்ட கவனமா இருந்துக்கோ அப்படின்னுட்டு நம்ம சிவனாண்டி அங்கிருந்து கிளம்புவாங்க. எப்படி இருந்தாலும் கண்டிப்பா வந்து நம்ம சிவனாண்டி கிட்ட வந்து சிவனாண்டி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட மாட்டிப்படுவாங்க. நம்ம Karthik வந்து எந்த வழியால அந்த பொண்ணு தான் வந்து தப்பான பொண்ணு சிவனாண்டியோட திட்டத்துல தான் நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்க போறாங்கன்னு தெரியல. இந்த பக்கம் அந்த பொண்ணும் அவங்க காதலிக்கிற அந்த பையனும் நேரா சிவனாண்டி கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு எப்படியோ ஊரை விட்டு கிளம்புறதா இருந்திருப்பாங்க. ஸோ சரியா ஊரை விட்டு கிளம்புறப்போ நம்ம Karthik பார்த்துருவாங்க. அந்த பொண்ணு சொல்லியிருப்பாங்க எனக்குன்னு யாருமே இல்லைன்னு. ஆனா அந்த பையனை பார்த்ததும் டேய் நில்லுங்க, ஆமா நீ யார் இந்த பொண்ணுக்கு அப்படின்னதும் உடனே அவன் பயப்பட ஆரம்பிப்பான். அப்படின்னு பார்த்து Karthik அடி அடின்னு அடிச்சு உண்மையை வாங்குவாங்க. சொல்லு யார் நீங்களா அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் என்ன மாட்டி விட்டுருக்கீங்களா, சொல்லு யார் சொல்லி இப்படிலாம் பண்ண அப்படின்னும் போது சார் சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் இந்த பொண்ணோட லவர், அது மட்டும் கிடையாது, நாங்க ஒருத்தவங்க சொல்லி தான் சார் இப்படிலாம் பண்ணோம், எங்க மேல எந்த தப்பு இல்லை, எங்களை மன்னிச்சிடுங்க சார், நாங்க கிளம்புறோம் அப்படின்னும் போது ஓஹோ அந்த அளவுக்கு தைரியமா உங்களுக்கு, சரி இங்க பாரு என்கிட்ட சொன்ன எல்லா உண்மையும் வந்து வா வந்து சாமுண்டீஸ்வரி மேடம் கிட்ட சொல்லு அப்படின்னதும் உடனே அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி கண்டிப்பா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வருவாங்க. இதை பார்த்து சந்திரா அதிர்ச்சி ஆகுவாங்க. இங்க பாரு உன்னை ஊரை விட்டே துரத்தியாச்சு, அப்புறம் இருக்கும்போது எதுக்காக நீ இப்படி வந்த அப்படின்னு போது மேடம் நீங்க என் மேல பழி போட்டீங்கல்ல, இது எல்லாமே பொய் மேடம், இந்த பொண்ணு வேற அவங்களுக்குன்னு தனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொன்னாங்க, ஆனா இவன் யார் தெரியுமா, இந்த பொண்ணை கட்டிக்க போறவன், இந்த மாப்பிள்ளை மட்டும் எங்க இருந்து மேடம் வந்தான் அப்படின்னு போது ஏய் என்ன சொல்ற, டிரைவர் சொல்றது உண்மையா அப்படின்னு போது மேடம் என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு அந்த பொண்ணு காலில் விழ போறாங்க. ஏய் என்னடி சொல்ற அப்படின்னு போது இங்க பாருங்க மேடம், ஒருத்தங்க எங்களுக்கு பணம் கொடுத்து இப்படிலாம் நடிக்க சொன்னாங்க, நாங்களும் இவர் மேல பழி போட்டு நடிச்சோம், மற்றபடி எங்களுக்கு எதுவும் தெரியும் மேடம், பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி அந்த பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுக்கிறாங்க. ச்சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன் ஒழுக்கத்தை நம்பி எங்க கூட இத்தனை நாளா கண்ணியமா வாழ்ந்து எங்க டிரைவரை நாங்க நம்பாம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அடி அடினா அடிச்சு துரத்துனாங்கண்டா செம மாசா இருக்கும். சரி, இதெல்லாம் யார் சொல்லி பண்ண சொல்லு அப்படின்னு போது இந்த ஊர் சிவனாண்டி சொல்லி தான் நாங்க இப்படி பண்ண அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரிக்கு சாமுண்டீஸ்வரிக்கு வரும் கோபம் பாருங்க. கண்டிப்பா பஞ்சாயத்தை கூட்டி நம்ம Karthik காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு சிவனாண்டி வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்கன்னு சொன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.